السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்து வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், நம் குடும்பத்தினர் அனைவரின் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதா? அல்லாஹ் வந்து உருவம், அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து இஸ்லாத்துக்கே மாற்றமான ஒரு கொள்கையாகும். அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இருக்குது. அவன் ஆனா அவனுடைய தோற்றத்தை வந்து மறுமையில நல்லடியார்கள் வந்து பார்ப்பாங்க. இந்த உலகத்துல வந்து அல்லாஹ்வை நம்ம யாராலையும் பார்க்க முடியாது. ஆனா மறுமையில நல்லடியார்கள் வந்து தனது இறைவன், அதாவது அல்லாஹ்வை பார்ப்பாங்க. அல்லாஹ் தனது திருமறையில சொல்றான், அந்நாளில வந்து சில முகங்கள் ஒளி வீசும், தமது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றான். நல்லடியார்கள் வந்து மறுமையில் அல்லாஹ் வந்து பார்ப்பாங்க. அஹ் அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இருக்கிறதா அப்படின்னு, அதாவது முகம் முகம் இருக்கிறதா அப்படின்னா இருக்கு. அல்லாஹ்வுக்கு வந்து முகம் இருக்கிறது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, உங்கள ஒருத்தர் வந்து சண்டை போடும்போது பிறருடைய முகத்தை வந்து தாக்காதீர்கள். ஏன்னா முதல் மனிதனான ஆதம் நபி அவங்கள வந்து அல்லாஹ் தனது முக தோற்றத்திலே முகத்தோற்றத்தில படைச்சான். அதனால அல்லாஹ்வுக்கு வந்து முகம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு வந்து கண்கள் இருக்கிறதா அப்படின்னா அதற்கு ஆதாரம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தஜ்ஜால் வந்து ஒற்றை கண்ணுடையவன், ஆனா அல்லாஹ் வந்து ஒற்றை கண்ணன் அல்ல அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அல்லாஹ்வுக்கு வந்து கண்கள் இருக்கிறது, ஆனா ஒற்றை கண் இல்ல, ஆனா அல்லாஹ்வுக்கு வந்து கண்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து இதன் மூலியமா அல்லாஹ்வுக்கு வந்து கண் இருக்கிறதாக நமக்கு வந்து தெரியுது. அப்புறம் வந்து அல்லாஹ் வந்து பார்க்கக்கூடியவனாகவும் செவியுறுபவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு அந்த வசனத்தை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஓதுறாங்க. அப்போ ஓதிக்கிட்டு இருக்கு அவன் வந்து அமானிதங்களை வந்து அதற்குரியவரிடம் ஒப்படையுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து கட்டளையிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து நான் அவங்க வந்து அபூ ஹுரைரா ரலி ஓதிட்டு இருக்கிறப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தமது கட்டை விரலை வந்து அவங்கள காதின் மீதும் அடுத்த விரலை தனது கண்ணின் மீதும் வைத்து சுத்தி காட்டினார். அதாவது அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாகவும் கேட்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். இன்னும் வந்து அல்லாஹ்வுக்கு கைகள் இருக்கிறதானா? ஆம், இருக்கிறது. மறுமையில அல்லாஹ் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் என்ன பண்ணுவான்? மறுமை நாள வானங்களை சுருட்டி தனது வலப்புறத்திலும் பூமியை சுருட்டி தனது இடது கரத்திலும் எடுத்துக்கிட்டு அல்லாஹ் என்ன சொல்லுவான்? நானே அரசன், அடக்குமுறை செய்தவன் எங்கே, ஆணவம் கொண்டவன் எங்கே என்று அல்லாஹ் வந்து கேட்பான் அப்படின்னு வந்து அல்லாஹ் வந்து கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு வந்து கால்கள் இருக்கிறதா அப்படின்னா இருக்குது. அல்லாஹ் வந்து கால்கள் இருக்கிறது. மறுமையில வந்து கெண்டைக்கால் திரை வந்து அகற்றப்படும். அப்போ வந்து சஜ்தா செய்வதற்கு அழைக்கப்படும் போது அந்நாள்ல வந்து சிலரால வந்து மட்டும்தான் சஜ்தா செய்ய சக்தி பெற்றவர்களாக இருப்பாங்க. நல்லவர்கள் மட்டும் சஜ்தா செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. மத்தவங்களால சஜ்தா செய்ய முடியாது. அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது. இதன் மூலியமா நமக்கு வந்து தெரியுது. ஆஹ் அல்லாஹ் வந்து மறுமையில வந்து அல்லாஹ் வந்து நல்லடியார்கள் பார்ப்பாங்க. ஆனா கேஃபிர்களால மறுமையில அல்லாஹ பார்க்க முடியாது. நல்லடியார்கள் தமது இறைவனை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஆஹ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் வந்து நம்ம அதிக அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நன்மை செய்வோராக இருந்து சொர்க்கவாசியாக ஆனாதான் அல்லாஹ் வந்து நம்மளால பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தோஸ்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹித் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.